அந்த நேரத்தில் பிரீத்தியின் ஆண் நண்பன் ஒருவன் வெடு பிரீத்தி ஒரு எஞ்சுக்கெல்லாம் ஒரு ஆளே இல்லை பிரீத்தியின் முடிவை எதிர்பார்க்காத சூர்யா சிலை போல் செய்வதறியாது அதிர்ச்சியில் நின்றான் வெட்டி ஆபீசர் சூர்யா ஒரு சிறப்பு திச்சு வர உனக்கு ரெண்டு நாள் வேணுமாடா எங்க அக்காக்க கல்யாணம் பண்ணி பாரு எங்க வச்சா பாருங்க சொல்லணும் அதை கேட்டு எரிச்சல் அடைந்த சூர்யா சதீஷ் கொஞ்சம் பார்த்து பேச எனக்கு இன்னைக்கு பர்த்டே அத கூட நிம்மதியா கொண்டாட விடாம நீ உங்க அம்மாவை ஏன் என்ன பாடா படுத்துறீங்க ஒரு வயசுக்கு மேல பர்த்டேங்கிறது கோடி கோடியா சம்பாதிச்சவனும் வாழ்க்கையில சாதிச்சவனும் கொண்டாடுறதுடா நீ ஏன் எங்க வீட்ல வெட்டியா ஓசி சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க உனக்கு எதுக்குற அந்த பர்த்டே கொண்டாட்டம் ஒழுங்கா போய் செருப்பை தைச்சிட்டு வா சோத்துல இன்னைக்கு ரெண்டு தொண்டு எக்ஸ்ட்ரா போட சொல்றேன் எலும்ப இல்ல நாலு தொண்டா போட சொல்லிட்டா போதுமா பர்த்டே கிஃப்ட் விழுங்கா தச்சுட்டு வா என்று அசிங்கப்படுத்திவிட்டு சதீஷ் காலை கட் செய்ய சூர்யா தனது மாமியாரின் செருப்பை எடுத்து கோபத்தில் தூக்கி எரிய நினைத்தான் ஆனால் சுதாரித்துக் கொண்டான் ஷெ காரத்தோட உனக்கு யார் உரிமை கொடுத்தது அது வந்து அதை ப்ரீத்தி பேங்க் கூட்டிட்டு போயிட்டு வந்தேன் பிரீத்தி அவ என்னோட பொண்ணு இல்ல அவள உன்னோட பொண்டாட்டின்னு சொல்ல அவளை கார்ல கூட்டிட்டு போகணுன்னா சொந்தமா சம்பாதிச்சு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கி கூட்டிட்டு போ. அது சரி. honda மதுரை பிச்சைக்காரனுக்கு செகண்ட் ஹேண்ட் ஹேண்டல்ல. தேர்ட் ஹேண்ட் கார் வாங்குறது கூட கஷ்டம். பொண்ட பண்ணு வாட்ச்மேன் கிட்ட இருந்து சைக்கிள் வாங்கி தரேன். ஆதுல உன் பொண்டட்டைய கூட்டிட்டு போய் ஊர் சுத்திக்காட்ட. ஷிட். ஓ மை காட். கார ரோட்ல தான் ஓட்டிட்டு போனியா இல்ல சாக்கடையில ஓட்டிட்டு போனியா மரியாதையா க்ளீன் பண்ணு. உன் சட்டைய கட்டி கார தொடச்சுவை புரிஞ்சுதா ப்ரீத்தி இவன் சூர்யா இவனத்தான கோடீஸ்வரன் ரவிக்குமார் அவரோட ஒரே மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு என்ன ப்ரீத்தி சரிதான சூர்யா பிரீத்தியின் கணவன் என்று தெரிந்தவுடன் இன்பாவுக்கும் பிரதாப்பிற்கும் பிரீத்தியை காதலிக்கலாம் அவளுடன் சேர்ந்து சுற்றலாம் என்ற ஆசை மண்ணோடு மண்ணாகி போனது பின்னர் இருவரும் சேர்ந்து சூர்யாவின் வறுமையை பற்றி கேலி செய்ய ஆரம்பித்தனர் நீ முதல்ல இங்கிருந்து வெளியே போ செக்யூரிட்டி முதல் அந்த குப்பையை தூக்கி வெளியே போடு அதே நேரத்தில் பர்த்டே பாய் கௌதம் அந்த இடத்திற்கு வர திடீரென்று அவன் பார்வை சூர்யாவின் மேல் விழுந்தது சூர்யா பார்ட்டிக்கு வந்ததை பார்த்து அதிர்ந்து போனான் கௌதம் சூர்யா சக்கரவர்த்தி சார் நீங்களா இந்த ஏழையோட பர்த்டே பார்ட்டிக்கு நீங்க வந்திருக்கீங்களா என்னால நம்பவே முடியல நீங்க இங்க வந்ததுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் இப்ப எனக்கு சவால் விட்டது யாரு அண்ணா நான் ஜோக் பண்ண நீங்க என் முன்னாடி நிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க ஓ நீங்க சும்மா காமெடிக்கு சொன்னீங்களா சரி ஓகே நம்ம ஏன் காமெடியை கண்டினியூ பண்ணக்கூடாது இந்த மகேசனோட காமெடி எப்படி இருக்கணும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அண்ணா எதுவா இருந்தாலும் பேசி தித்துக்கலாமே என்னோட ஜோக் எப்படி இருக்கு கராத்தேவில் பிளாக் பெல்ட் சாம்பியனான பிரதாப் தரையில் படுத்து தன் நெஞ்சை பிடித்துக்கொண்டு வலி தாங்க முடியாமல் கத்திக் கொண்டிருந்தான் இன்பாவிற்கும் அஸ்வினுக்கும் அவர்கள் கண்ணை அவர்களாலேயே நம்ப முடியவில்லை இருவரும் தானாகவே வந்து மகேஸ்வரன் முன் மண்டியிட்டனர்

சூர்யா சார் போட்ட பிச்சா தான் காரணம் ஆமா நீங்க பிரைவேட் ரூம் தானே கேட்டிங்க ஆமா பிரைவேட் ரூம் தான் கேட்டோம் ஆனா நீங்க தான் டேபிள் ரூம் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டீங்களே மேடம் நீங்க சூர்யா சார் கூட வந்திருக்கீங்க உங்களுக்கு பிரைவேட் ரூம் கிடையாது நீங்க பல லட்சம் மதிப்பு இருக்கிற லக்ஸரி சூட் ரூம் எடுத்துக்கோங்க என்ன சார் கூல இது உங்க அப்பா அம்மாட்காக நான் எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருக்கேன் நீங்க தான் Chief Guest இவன் கையை புடிச்சு பேசிட்டு இருக்கீங்க He is just a servant வாய மூடுங்க யார்ட்ட பேசிட்டு இருக்கீங்க தெரியுமா அவரால தான் இன்னைக்கு நான் இந்த நிலமேல இருக்கேன் என்கிட்ட எவ்வளவு மரியாதையா நடந்துக்கறீங்களோ அதை விட 100 மடங்கு அதிக மரியாதையா சூரிய சர்க்க நீங்க எல்லாரும் கொடுக்கணும் புரிஞ்சதா நான் மட்டும் இல்ல என்னைய மாதிரி எத்தனையோ அரசியல்வாதிகளையும் பிசினஸ்மேன்களையும் சூரிய சார் உருவாக்கி இருக்காரு இன்னைக்கு இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் அவர் அமைதியா இருக்காருனா நிச்சயமா இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும் புரிஞ்சுதா என்ன நடக்குது இங்க அதான் சார் எனக்கு ஒண்ணும் புரியல சுரேஷ் சார் சார் வாங்க சார் நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்க சார் ஒரு செருப்பு தைக்க கூட லாய்க்கு இல்ல உனக்கு இந்த செருப்போட வேல்யூ என்னன்னு தெரியுமா உனக்கு ஏன் தப்புதான்

சூர்யாவிற்கு நடந்து அநியாயத்தை தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த அந்த வீட்டின் வேலைக்காரி கமலம் அதுங்கள பாரு சின்ன பொண்ணுங்க மாதிரி மினிக்கிட்டு தெரியுதுங்க நம்மள மாதிரி உழைச்ச காசுல சாப்பிட்டா மத்தவங்கள மதிக்க தெரியும் புருஷங்க காசுல சாப்பிட்டா எப்படி தெரியும் நீ இந்த வீட்டு மருமவன் அப்படியா நடத்துறாங்க இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படணும்னு தலையில தக்கன்னு இதெல்லாம் உன் பெத்தவங்க பார்த்தா எவ்வளவு மனசு கஷ்டப்படுவாங்க தெரியுமா அவங்கதான் இங்க இல்லை ம் விடுங்கக்கா என் மாமனார் கேட்டார் இருந்தால் இந்த கல்யாணத்துக்கே நான் ஒத்துக்கிட்டேன் பிரீதிக்கு என்ன பிடிக்கலன்னு தெரிஞ்சிருந்தா நான் சம்மதிச்சிருக்கவே மாட்டேன் என்று உடைந்த குரலில் வருத்தத்தோடு சொல்லி முடித்தான் சூர்யா விடுங்க தம்பி எல்லாம் மாறிடும் அதான் அந்த ஜோசியக்கார் சொன்னார்ல இருந்து உன் வாழ்க்கையே மாற போகுதுன்னு உன் ஜாதகம் ராஜா உற்சாகப்படுத்தும் விதமாக கமலம் கூற இதெல்லாம் கேட்க நல்லாதான்க்கா இருக்கும் நம்புங்க தம்பி நடக்கும் தம்பி நாளைக்கு உன் பிறந்த நாள் ஆச்சு பிரீத்தி அம்மாக்கு தெரியுமா கமலம் அப்பாவியாக இந்த கேள்வியை கேட்க பிறந்த நாளா எங்க கல்யாண நாளே அவ மறக்க மாட்டேன் செத்தாலும் மறக்க மாட்டேன் இப்படி ஒரு பரதேசிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் அப்பா பெரிய துரோகத்தை பண்ணிட்டார் என்று கண்ணில் கோபம் தெறிக்க தன் தோழிகளிடம் தன் கணவன் சூர்யாவை பற்றி கேவலமாக பேசிக் கொண்டிருந்தால் பிரீத்தி சரி தான் அறிவில்லை இவனுக்காக அறிவிற்கு வேண்டாம்

வேறு வழியின்றி திருமணமான அன்றில் இருந்து பிரீத்தியின் வீட்டில் காசு வாங்காத வேலைக்காரன் போலத்தான் வாழ்ந்து வந்தான் சூர்யா பிரீத்திக்கு சூர்யா மீது இருந்த கொடூரமான வெறுப்பை புரிந்து கொண்ட அவளுடைய தோழி உனக்கு பிடிக்கலாம் டிவோர்ஸ் பண்ணிட வேண்டியதானடி அது அவ்வளவு ஈஸி இல்ல அப்படி நான் மட்டும் அவனை டிவோர்ஸ் பண்ணனா என் அப்பா அவர் சொத்துல இருந்து ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டாரு அந்த கல்யாணம் அவர் முடிவு பண்ணது அப்ப இதுதான் உன் தலையெழுத்தா

மறுநாள் காலை பரபரப்பாக தன் உடைகளை பேக் செய்து கொண்டிருக்க தன்னுடைய பிறந்த நாளுக்கு அவள் வாழ்த்து தெரிவிப்பாள் என்று எதிர்பார்ப்போடு புது உடை அணிந்து அவள் அருகே வந்து நின்றான் சூர்யா ஆனால் அவனை ஒரு பொருட்டாகவே கருதவில்லை பிரீத்திக்கு ஒருவேளை நம்ம பர்த்டே மறந்துருக்குமோ என்று நினைத்து கொண்டு ஏமாற்றத்துடன் அங்கிருந்து வெளியே செல்ல முயல ஏதோ ஞாபகம் வந்தவளாக திரும்பிய பிரீத்தி வாழ்த்து சொல்லத்தான் தன்னை கூப்பிடுகிறாள் என்று மகிழ்ச்சி அடைந்த சூர்யா சொல்லு பிரீத்தி என்னோட ஆனாலும் அதை கண்டுகொள்ளாமல் அதுவா அது இந்த லாக்கர்லதான் இருக்கு என்று சொல்லி சூர்யா ஜுவல்லரி பாக்ஸை கொடுக்க அவளது பேக்கில் வைத்துவிட்டு கிளம்பினாள் சூர்யா ஏமாற்றத்துடன் பிரீத்தி செல்வதை பார்த்து கொண்டே இருந்தான்

ப்ரீத்தியிடம் இருந்து டெக்ஸ்ட் மெசேஜ் வந்தது தன் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக ப்ரீத்தியிடம் இருந்து மெசேஜ் வந்ததை நினைத்து மகிழ்ச்சியாக அவளை பார்க்க சென்றான் சூர்யா தன்னுடைய பிறந்தநாள் ஞாபகத்திற்கு வந்து தனக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸை கொடுக்க போகிறாள் என்று நினைத்து சூர்யாவின் மனம் மகிழ்ச்சியில் அலைபாய்ந்து கொண்டிருக்க அவளுக்காக பூங்கொத்தை வாங்குவதற்கு வண்டியை நிறுத்தினான் சூர்யா அந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது பிரீத்தியின் சகோதரன் சதீஷ் அவனை அழைத்து இருந்தான் சூர்யா ஒரு சிறப்பு வர உனக்கு ரெண்டு நாள் வேணுமாடா எங்க அக்காக்க கல்யாணம் பண்ணி பாரு எங்க அப்பா அவன்ன சொல்லணும்டா அதை கேட்டு எரிச்சல் அடைந்த சூர்யா சதீஷ் கொஞ்சம் பார்த்து பேச எனக்கு இன்னைக்கு பர்த்டே அத கூட நிம்மதியா கொண்டாட விடாம நீ உங்க அம்மாவை ஏன் என்ன பாடா படுத்துறீங்க ஒரு வயசுக்கு மேல பர்த்டேங்கிறது கோடி கோடியா சம்பாரிச்சவனும் வாழ்க்கையில சாதிச்சவனும் கொண்டாடுறதுரா நீ ஏன் எங்க வீட்ல வெட்டியா ஓசி சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க உனக்கு எதுக்குற அந்த பர்த்டே கொண்டாட்டம் ஒழுங்கா போய் செருப்பு தைச்சிட்டு வா சோத்துல இன்னைக்கு ரெண்டு தொண்டு எக்ஸ்ட்ரா போட சொல்றேன் எலும்ப இல்ல நாலு தொண்டா போட சொல்லிட்டா போதுமா பர்த்டே கிஃப்ட் என்று அசிங்கப்படுத்தி விட்டு சதீஷ் காலை கட் செய்ய சூர்யா தனது மாமியாரின் செருப்பை எடுத்து கோபத்தில் தூக்கி எரிய நினைத்தான் ஆனால் சுதாரித்துக் கொண்டான் இது இங்கே இருக்கட்டும் நான் சரிங்க தம்பி என்று அந்த பூக்கடைக்காரரை பார்த்து சொல்லிவிட்டு பிரீத்தியை பார்க்கும் உற்சாகத்தில் பார்க்கிங் ஓரமாக பைக்கை நிறுத்திய சூர்யா திரும்பி நடப்பதற்குள் அந்த பைக்கில் வந்து மோதிய ஒரு கார் காரை விட்டு வெளியே வந்த பிரீத்தியின் நண்பன் தேவா தன் தவறை மறைப்பதற்கு சூர்யாவை கோபமாக திட்ட ஆரம்பித்தான் டேய் கண்ணு தெரியாத கபோதி உன் குப்பை பைக்க பார்க் பண்றதுக்கு ஏன் பார்க்கிங் தான் கிடைச்சதா உன்னால என் வண்டி வர ஸ்கிராச் ஆயிடுச்சா பரதேசி என்று தேவா கத்த சூர்யாவுக்கு கோபம் கொந்தளித்தது பாருங்க பார்த்து பேசுங்க எடுக்க சொன்னா எடுக்க போறோம் அதுக்கு வந்து இடிப்பீங்களா ஆக்சுவலா இங்க கோவப்பட வேண்டியது நானு என்று சொன்ன சூர்யாவை மேலும் கீழும் கேவலமாக பார்த்த தேவா கோவப்பட்டுதான் பாரு பார்க்க பரதேசி மாதிரி இருக்க உன்னெல்லாம் எவண்டா உள்ள விட்டது இன்னொரு வாட்டி நான் இந்த இடத்துல உன்னை பார்க்க கூடாது புரியுதா கிளம்புங்கிறது என்று தேவா கடுமையாக பேச தேவாவை முறைத்த சூர்யா தன் முழு கோபத்தையும் அடக்கி கொண்டு பிரீத்தியின் கேபினுக்கு செல்ல லிஃப்ட்டில் ஏறினான் என் ஜுவல்லரி காணோம் எங்க போச்சுனே தெரியல காம் டவுன் கண்டிப்பா பேக்லதான் இருக்கும் தேடி நான் எல்லா இடத்துலயும் நல்லா தேடிட்டேன் எங்கேயுமே காணோம் இந்த சூர்யா வேலையா தான் இருக்கும்

திருடன் என்கின்ற பட்டத்துடன் மனமுடைந்து வெளியேறினான் பின்பு பார்க்கிங்கில் வித்து பிடித்தவன் போல் நின்று கொண்டிருந்த சூர்யாவிற்கு கமலம்மாவிடம் இருந்து கால் வந்தது ஹலோ தம்பி எங்க தேடி அந்த செயின் கிடைக்கலப்பா ஓஹோ இப்போ என்னப்பா பண்ண போகிறேன் நீ என்று அக்கறையாக கேட்ட கமலத்திடம் அக்கா எனக்கு தெரியலக்கா என்று பாவமாக கூறினான் சூர்யா ஆ என் தாலி செயின் இருக்குது அதை வேணா வச்சு புது செயின் வாங்கி பொண்ணுக்கு குடுத்திரியா என்று கமலம் அப்பாவியாக சொல்ல சூர்யா திடீரென உடைந்து அழ ஆரம்பித்தான் அதெல்லாம் வேண்டாம் அக்கா நீங்க கேட்டதே போதும் நான் பார்த்துக்கறேன் சரி கண்ணு 哼哼。<laughs> <laughs> கோபமாக சேரில் உட்கார்ந்து இருக்க அவளை சுற்றி அவளுடைய தோழிகளும் தேவாவும் நின்று கொண்டிருந்தார்கள் தேவா பிரீத்தியை சமாதானம் செய்து கொண்டிருந்தான் அடம் பிடிக்காத பிரீத்தி செக்கினிக்கணும் அரை மணி நேரம் கூட இல்ல அந்த ஃப்ராடு இந்நேரம் அந்த செயினை வித்திருப்பான் ஆமா பிரீத்தி சொன்னா கேளு நமக்கு செயினை விட அமெரிக்கன் டீ தான் பெருசு அதுக்கப்புறம் வந்து கூட நம்ம அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம் டைம் ஆச்சு பிரீத்தி கிளம்பு என்று மூவரும் சமாதானம் செய்த பிறகு அரை மனதோடு சூட்கேஸை எடுத்துக்கொண்டு கிளம்பினால் கோபமாக சொல்ல தேவா மிகவும் வேகமாக தன் முன்னால் நின்று சூர்யாவின் பைக்கை இடித்து தள்ளினார் திடீரென அந்த காரை வழிமறித்து ஒரு ஆட்டோ நிற்க சடன் பிரேக் போட்டு காரை நிறுத்தினான் தேவா திருட்டு நாயே குடுக்க விடுறேன் என் பொண்டாட்டிக்கு வாங்கி நான் உனக்கு பெருசா ஒண்ணு வச்சிருக்கேன் பாத்தியா பிரீத்தி நீ சேனை திருடிட்டு அவன தப்பா பேசுறியா உனக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்கு பாத்தியா பிரீத்தி இந்த பிராடு தான் சேனை திருடி வச்சிருக்கோம் பிரீத்தி அதனை ஆச்சரியமாக வாங்கிக் கொள்ள நீ எந்த டென்ஷனும் இல்லாம ரிலாக்ஸ்டா மீட்டிங் பிரசன்ட் பண்ண ஆல் தி பெஸ்ட் இந்த இத்து போனவங்க எல்லாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத பிரீத்தி ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு தேவா பாய பொத்திட்டு கம்முன்னு இருக்கணும் நான் என் பொண்டாட்டிகிட்ட பேசிட்டு இருக்கேன் ஏதாவது சத்தம் வந்தது நீ எதுக்கும் கவலைப்படாத பிரித்தி முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது